அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எந்த ரெசிபியுமே நான் இன்றைக்கி செய்ய போகிறது இல்லைங்க. ஒரு சிம்பிளான கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோ தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. காலையில் லஞ்ச் பாக்ஸுக்கு பையனுக்கு நான் வந்து முருங்கைக்கீரை கடைஞ்சி வாழைக்காய் பொரியல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதை முடிச்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் தோசை தேங்காய் சட்னியோடு முடிச்சாச்சுங்க. அதை முடிச்சதுலேருந்து எட்டு மணிலேருந்து நான் வந்து இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. கிச்சன் ரொம்ப நாளாகவே அப்படியே கடந்துச்சு. சரி இன்றைக்கி ஒரு நாள் செஞ்சிடலாம் அப்படின்றதுக்கோசரம் செஞ்சுட்டு இன்றைக்கி ஒன் டே ஃபுல்லாகவே எடுத்துக்கிச்சிங்க இந்த கிச்சன் ஆர்கனைசேஷன் வீடியோ. பாருங்கள், கிச்சன் எப்படி ஒரு அலங்கோலமாக கிடக்குன்னு பாருங்கள். எல்லாமே அப்படி அப்படியே ஒரு அலைன்மெண்ட் இல்லாத எல்லாமே மாறி மாறி அப்படியே கிடக்குது. இது எல்லாத்தையும் இன்றைக்கி சரி பண்ணிடலாம் அப்படின்றதுக்கோசரம் இன்றைக்கி ரிஸ்க் எடுத்துட்டேங்க. இன்றைக்கி ஃபுல்லாக ஒன் டே ஃபுல்லாக அந்த அளவுக்கு வேலை இருந்துச்சு. பாருங்கள் எப்படி கிடக்கு பாருங்கள் அலங்கோலமாக. பாருங்கள், எல்லா பாக்ஸையும் நான் எடுத்துகிட்டு எல்லாம் ஒன்று ஒன்றா நான் வந்து கழுவி ரெடி பண்ணி எல்லாத்தையும் செல்ஃபில் அடிக்கலான்னு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். செல்ஃபில் இருக்க பேப்பர் எல்லாத்தையுமே எடுத்துட்டேங்க. எடுத்துகிட்டு எல்லாத்தையும் கழுவி விட்டு தொடச்சிட்டு பேப்பர் போட்டுடலாம். நம்ம எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி வந்து கிச்சன் சிம்பிளான ஒரு ஆர்கனைசேஷன் தாங்க பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து ரிச்சாகவும் இல்லை. பாருங்கள் எப்படி கிடக்கு பாருங்கள் ஜாமான்லாம் எல்லாத்தையும் இப்போ கழுவி எல்லாத்தையும் நான் ஒத்த ஆளாக க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் எடுக்கணுங்க. ஒன்று ஒன்றா இப்போ வந்து எல்லா பாக்ஸையும் நான் வந்து கழுவி எடுக்க போகிறேங்க. நான் இந்த பிளாஸ்டிக் பாட்டில்லாம் எல்லாத்தையும் ஒக்கைட் பண்ணிவிட்டு நான் வந்து கண்ணாடி பாட்டில் வைக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்ணாடி பாட்டில்லாம் கிச்சனில் வைக்கிறதுக்கு நேரம் வந்தது நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாமானாக நான் வந்து கழுவி எடுத்து வச்சுட்டே இருக்கிறேங்க. அதுக்குள்ளே மதியம் பன்னெண்டரை ஆயிடுச்சுங்க. மதியம் சாப்பாட்டுக்கு நான் வந்து சாதத்தையும் வேக வச்சிட்ருக்கிறேன். பாருங்கள், சாதம் மட்டும் வேக வச்சுட்டுருக்கிறேன். இன்றைக்கி குழம்பு எதுவுமே செய்யலை. நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்துச்சு. கேஸ் அடுப்பெல்லாம் அப்பப்போ நான் வந்து எண்ணெய் பிசுக்கு இல்லாத எல்லாத்தையும் தொடச்சி நான் வந்து எடுத்துருவேங்க. அதனால் அந்த அளவுக்கு நமக்கு வந்து அழுக்கு இருக்காது கேஸ் அடுப்பில். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நான் வந்து தொடச்சி எடுத்துட்றேன். எனக்கு எப்பயுமே இந்த கேஸ் அடுப்பெல்லாம் க்ளீனாக இருந்தால் தாங்க எனக்கு வந்து பிடிக்கும். அவ்வளோதாங்க, நம்ம கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து ஷெல்ஃபில் வந்து எல்லாத்தையும் நான் வந்து அடுக்கி வச்சுட்டு போகிறேன். இன்றைக்கி மீன் குழம்போடு இன்றைக்கி வந்து அப்பளம் பொரித்து ஒரு மாங்காய் வச்சு அப்படியே சாப்பிட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபியோடு முடிச்சுட்டேன். வீட்டு வேலை இருந்ததுனால இன்றைக்கி வந்து லஞ்சு செய்யலை. காலையில் கடைஞ்சி முருங்கைக்கீரையும் இருந்துச்சுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் கழுவி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்ருக்கிறேன். ஆயில் பாட்டில் ஸ்டாண்டையும் வச்சுட்டேங்க. நமக்கு கிச்சன் வந்து எப்பயுமே நல்லா வந்து ஒரு சுத்தமாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். வேலை செய்கிறதுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்குங்க நமக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து கிச்சனை நான் வந்து வந்து க்ளீன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து கிச்சனை எப்பயுமே மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. அதனால் எண்ணெய் பிசுக்கெலாம் ரொம்பவே வந்து சேர்ந்து போச்சுங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சூப்பராக நல்லா க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், கேஸ் அடுப்பெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் வந்து லிக்விட் போட்டு ப்ரஷ் போட்டு நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பளிச்சுன்னு ஆகிடும். சாதமும் ஹாட் பாக்ஸில் கொட்டி வச்சுருக்கேங்க. மீதமுள்ள ஜாமான் எல்லாத்தையும் கழுவி காய வச்சுருக்கேன். அதுக்குள்ளே துணியும் காய வச்சாச்சு. எல்லாத்தையும் ஷெல்ஃபில் நான் வந்து அடிக்கிட்டு வீட்டெல்லாம் பெருக்கிட்டு கழுவி விட போகிறேங்க. நல்லா நான் வந்து மாப் போட்டு துடைக்காத தொடப்பத்தால் தண்ணி ஊற்றி நான் வந்து கழுவி விட்டுட்டேன்னா எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
கிச்சன் ஃபுல்லாக நான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் கழுவிட்டேன். நான் உள்ளே எல்லாமே ஹாலு ரூம் எல்லாமே நான் வந்து மாப் போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா இன்றைக்கி வீடே அப்படியே ஒரு பளிச்சுன்னு இருந்துச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நம்ம வந்து வீட்டை அலசும் போது அந்த கார்னரில் உள்ள மண்ணு கிண்ணு அழுக்கு எல்லாமே நமக்கு வந்து போயிடும். பாருங்கள், அதுக்குள்ளே எல்லாத்தையும் நான் குளிச்சுட்டு கா மதியம் சாப்பிட வந்துட்டு மதியம் சாப்பிட்றதுக்கு மணி நாலு ஆயிடுச்சுங்க. மீன் குழம்பு சூடு கட்டி வச்சுருந்தேன். அதோட ஒரு மாம்பழத்தோடு இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபியை நான் வந்து இன்றைக்கி முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நான் வந்து மஹரிப் தொழுதுட்டு ஒரு பக்கத்து வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஏழு மணி போல் ஃபங்க்ஷனுக்கு எல்லாம் ஃபேமிலியோடு கிளம்பி போய் அங்கே போய் ஒரு ரெண்டு மணி நேரம் எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு ரிலேட்டிவோட எல்லாமே நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்துட்டாங்க. அதிலே டைம் பாஸ் ஆகி போச்சு. எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.